தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வணிக ரீதியிலான காய்கறி மற்றும் பழ பொருட்கள் தயாரிப்பு குறித்த இருநாள் பயிற்சி வரும் ஜனவரி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளதாக பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இப்பயிற்சியில் உலர்த்திய காய்கறிகள், பழங்கள், பல்வகை பழ ஜாம், பழ ரசம், தயார் நிலை பானங்கள், ஊறுகாய், ஊறுகனி, பழப்பார் மற்றும் பழ மிட்டாய் தயாரிப்பு முறைகள் கற்பிக்கப்படும். பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள அறுவடை பின்சார் தொழில்நுட்ப மையத்தில் நடைபெறும் இப்பயிற்சியில் கலந்து கொள்ள ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று எழுபது ஜிஎஸ்டி உட்பட கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிறு மற்றும் குறு தொழில் முனைவோருக்கு உதவும் வகையில் இப்பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. பழங்கள் மற்றும் காய்கறிகளை மதிப்பு கூட்டிய பொருட்களாக மாற்றும் தொழில்நுட்பங்கள் கற்பிக்கப்படும் என பேராசிரியர் மற்றும் மைய தலைவர் தெரிவித்தார். கூடுதல் விவரங்களுக்கு ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஒன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு, பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு ஆறு ஆறு ஒன்று ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் P H D C at T N A U dot A C dot I N என்ற மின்னஞ்சல் முகவரியிலும் தொடர்பு கொள்ளலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.